ரோமன் ரெயின்ஸ்க்கும் சோலோ சிகோவாக்கும் நடந்த ட்ரைபல் காம்பேட் ஃபைட்ல ரோமன் ரெயின்ஸ் ஜெயிச்சு திரும்ப ட்ரைபல் சீஃப் ஆகி தன்னோட கழுத்துல ஊலா ஃபாலவை போட்டு இருப்பாரு. இந்த ஊலா ஃபால சமோன் ட்ரைபல் மக்களுக்கு ஏன் இவ்ளோ முக்கியமாக இருக்கு? அவங்க கலாச்சாரத்துல இந்த ஊலா ஃபால என்ன பங்கு வகிக்குது? இந்த மாதிரி தமிழ் ஆண்களும் பண்டைய காலத்துல மாலையை அணிந்து இருக்காங்களான்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோ உள்ள போகலாம். உலா ஃபால சமோவா ஓட கலாச்சார சின்னம். இந்த நெக்லஸ் பந்தானஸ்னு சொல்லப்படும் பழத்தை உலர்த்தி அது மேல சிவப்பு சாயம் பூசி அணியப்படுது. சமோவால உலா ஃபால தலைவர்கள் மற்றும் பேச்சாளர்களால அணியப்படுது. முக்கியமாக அவங்களால மாதாய், அலி மற்றும் துலாஃபேல் என அழைக்கப்படும் சமோவான் தலைவர்களால் உலாஃப்லா அணியப்படுகிறது. இதை ஆண் பெண் ரெண்டு பேரும் பாலின பேதம் இல்லாம அணியறாங்க. சமோவால சடங்கு மற்றும் கொண்டாட்ட நாட்கள்ல அணியப்படுற உலா ஃபால அதை அணியிறவங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து தருது. முக்கியமாக சிவப்பு நிறம் பூசப்பட்ட உலா ஃபால ஹை சீஃப்னு சொல்லப்படுற பதவியை தரும். பெரும்பாலும் மனோயி ஃபேமிலி ஆல அணியப்படுற உலா ஃபாலவா ரெஸ்லிங்ல முக்கியமா WWE லார் உமதா, பீட்டர் மிவியா, தற்போது ரோமன் ரெயின்ஸ், சோலோ சிகோவாவும் ஜேக்கப் ஃபட்டு MLW wrestling ப்ரமோஷனுக்காக சாம்பியனாக இருக்கிற அப்போவும் அணிஞ்சு இருக்காங்க. என்னதான் இதுக்கு முன்னாடி WWEல இத்தனை பேர் இந்த உலா ஃபாலவ அணிஞ்சு இருந்தாலும் ரோமன் ரெயின்ஸ் போட்ட பிறகு தான் உலகம் முழுக்க இந்த மாதிரி உலா ஃபால இருக்க விஷயம் தெரிய வந்தது. அது இருக்கட்டும், தமிழர்கள் இந்த மாதிரி மாலையை அந்த காலத்துல போட்டு இருக்காங்கன்னு சொன்னியே, அது என்ன விஷயம்னு கேக்குறீங்க. புரியுது. சங்க இலக்கியங்கள் ஆன தொல்காப்பியம், புறநானூறு, புறப்பொருள் வெண்பாமாலை பண்டைய கால தமிழர்களுடைய வீரம், போர், வெற்றிய புறப்பொருள்னும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே நடக்கிற நிகழ்வுகளை அகப்பொருள்னும் பிரிச்சு சொல்லி இருக்காங்க. புறப்பொருள்ல வர 12 திணைகளில 8 திணையில இந்த மாலைகளை பத்தி சொல்லி இருக்காங்க. இதை என்னோட கற்பனையோட சேர்த்து ஒரு தொகுப்பாக சொல்ல போறேன். ஏதாவது தவறு இருந்தால் மன்னிக்கவும். வடக்கு நாடு தெற்கு நாடுன்னு ரெண்டு நாடு இருக்குன்னு வச்சிப்போம். 12 திணைகள்ல முதல் திணையான வெற்றி திணையில ஒரு நாட்டின் வீரர்கள் மற்றொரு நாட்டின் மாடுகளை வெற்றி மலரால ஆன மாலையை அணிஞ்சிக்கிட்டு அந்த ஊரை தாக்கி அந்த மக்களோட வீடுகளுக்கு தீய வச்சு தடுக்கிறவங்களை கொன்னுட்டு மாடுகளை திருடிட்டு போய் அவங்க நாட்டு மக்களுக்கு பாகுபாடு இல்லாம பிரிச்சு கொடுத்துட்டு போதையே போட்டுட்டு முருகப்பெருமான வேண்டி ஆடியதா சொல்லி இருக்கு. திருடிட்டு போன மாடுகளை தாக்கப்பட்ட நாட்டோட வீரர்கள் கரந்தை மாலை அணிந்து போய் திருடிய நாட்டின் வீரர்களை ஈவு இரக்கம் இல்லாமல் கொன்று திரும்ப மீட்டதாகவும், இதனால கோவப்பட்ட வடக்கு நாட்டின் மன்னன் தெற்கு நாட்டின் மீது வஞ்சி பூவால் ஆன மாலையை சூடி தெற்கு நாட்டின் மன்ன கைப்பற்ற வரது வஞ்சி திணைனும், தாக்க வர வடக்கு நாட்ட தெற்கு நாட்டோட மன்னன் காஞ்சி மலரால் ஆன மாலையை சூடி தடுக்கிறது காஞ்சி திணைனும், தெற்கு நாட்டின் எல்லையில் உள்ள வீரர்களை தாக்கி தெற்கு நாட்டோட கோட்டையை கைப்பற்ற வடக்கு நாட்டின் வீரர்கள் உழிஞை மலர் மாலை அணிந்து கோட்டையை தாக்குறது உழிஞை திணைனும், கோட்டையை தாக்க வர வடக்கு நாட்டின் வீரர்களை நொச்சி மலர் அணிந்து கோட்டையை பாதுகாப்பது நொச்சி திணைனும், வீரர்கள் பலியாகாமல் இருக்க எந்த நாடு வெற்றி பெறுவதுன்னு இரு நாட்டு மன்னர்களும் தும்பை பூ மாலை சூடி தங்களுக்குள் போர் புரிந்து வெற்றியை தீர்மானிப்பது தும்பை திணைனும்.
வெற்றி பெற்ற மன்னன் வாகை மலர் மாலை சூடி வெற்றியை கொண்டாடுவது வாகை திணைனும் சங்க இலக்கியங்களில் சொல்லி இருக்காங்க. சோ வாகை பூ மாலை தான் தமிழர்களோட உலா ஃபாலா. இதனால நம்ம கலாச்சாரத்துக்கும் பூ மாலைகளுக்கு இருக்க தொடர்பு நமக்கு நல்லா தெரியுது. ஏன் இந்த காலத்திலையும் யாராவது பெருமைப்படுத்த பூ மாலை தானே போடுறாங்க? பிறப்புல இருந்து இறப்பு வர மாலைக்கு இருக்க தொடர்பு ரொம்ப பெருசு. இந்த மாதிரி உண்மை கதையெல்லாம் படமா எடுக்காமல் எதை எதையும் எடுத்து தமிழர்களை அசிங்கமாக சித்தரிக்கிறாங்க ஒரு கூட்டம். என்னத்த சொல்வது? மீதி 4 திணைய பத்தி நீங்களே படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. சமச்சீர் புக்ல இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே Wrestling Vaathi subscribe பண்ணிக்கோங்க. The recognized symbol of excellence in sports entertainment.